வணக்கம். இன்றைக்கு நான் எங்கே போய் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால், YouTubers மீட் பண்ண போகிறோம். தமிழ் கிழவனும் பாரார். அப்போ அவடத்தை சந்திக்க போகிறோம். வாங்கோ காணொளிக்குள்ளே செல்வோம். அங்கே என்ன என்ன நடக்குதுன்றதையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுவரை எனது காணொளியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை தரும் என்று கூறிக்கொண்டு வாருங்கள் காணொளிக்குள் செல்வோம். சரி, இங்கே இன்றைக்கு சிவமதி சமைக்க போகிற அந்த மாதிரி.
இங்க
ம்.
ஆ என்ன சொல்லுவானே, ஏதோ அடுப்பல் மூட்டுறீங்க, என்ன என்ன பிளான்?
நான் நண்டு கறி வைக்க போறேன்.
நண்டு கறி வைக்க போறோம்.
அடடா,
யா,
ஹலோ ஹாய்.
எங்க குட்டிமா ஹக் பண்ணணும்.
ம் அப்போ
இதுக்கு என்ன ஹெட்டிங் போடுறாண்டான்னு கேள்வி.
அப்போ சொல்லுங்க, என்ன மாதிரி எப்படி
பார்ட் ஒன் பார்ட் டூ போடுவோம்.
என்ன நாங்கள்
போகுது கனடா?
Umbrella.
எதிர்பார்க்காத வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன்.
குட்டிமா
ஆ ஆ
ஆ
umbrella குட்டிமா.
அது எப்படி தானே சும்மா ஃபன்னா
You like it?
ஆ
இங்க பாருங்க, எங்கட லவ்
கடற்கரையில்.
இங்கே ஒரு நல்ல நல்ல தண்ணி கடற்கரை கொண்ட நல்ல தண்ணி கடற்கரையா?
லவ்.
ஓ நல்ல இல்லை.
இது உப்பு தண்ணி கடற்கரை இல்லை, நல்ல தண்ணி கடற்கரை.
ஆ
இவ்வளவு பெரிய கடற்கரை நல்ல தண்ணியாக இருக்கா? லேக்.
இங்கெல்லாம் லேக்கெல்லாம் லேக்கெல்லாம்
லைக் தானே
ஆ அதானே அதான்.
நல்ல தண்ணியா?
இப்போ இதுல எல்லாம் மீன் பிடிக்கிறவையோ?
கடல் உப்பு. ஆ பிடிக்கிறோமோ?
பிடிக்கிறவேனே. ஆ இங்கே பாருங்க, இந்த குடைக்குள்ளே இருந்து பார்ப்போம்.
அங்கே பாருங்க.
ஓகே.
ஆ
ஆ கொண்டு வந்து அதாவது வந்து நல்ல தண்ணி கடற்கரை, நல்ல தண்ணி கடற்கரை.
ஐயா
ஒரு ரொம்ப பெரிய கடல் மாதிரி தான் கிடக்கிறேன். அந்த அந்த வங்காளி ஒன்றும் தெரியாது, ஆனால் லேக்குன்னு சொல்லுங்க நீ.
ம் சரியா நல்ல இது. இங்கே இந்த
அதாவது வந்து இந்த நயகாரா நீர்வீழ்ச்சின்ற இல்லை இதோ அந்த இதுகளாக இருக்கலாம் என்ன?
ஓ இது இது ஆ அது இதுவும் உண்டு. அதில் மூன்று வந்து செய்கிறது, அதில் இதுவும் உண்டு.
அதுவும் அது ஆ மூன்று வந்து செய்கிறதா?
இது
ஆ இதுவும் உண்டு என்ன?
ஒன்டாரியோ.
அந்த ப- படகு போட்டியும் செய்கிறவ.
ஆமாம்,
அந்த மெட்ட படகு போட்டி பார்த்தீங்களா? அவ்வளோ படகுகள் எல்லாம்.
ஆ நிறைய படகுகள் இருக்கு என்ன?
ம் பார்த்தீங்களா? அந்த கலர் கலர் படகுகள் அங்கே பார்த்தீங்களா?
ஓ யா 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 யா. ஆ இங்கே அடுக்கிற வந்துட்டு இவர் இங்கே வந்துட்டார், ஓடி வந்துட்டார்.
இதில்
ஆ இறால் புரட்டல் புரட்ட போறீங்க.
ஓ, ஆள்
நல்ல
சொசைட்
பிரட்டா போறோம்.
நல்ல பெரிய இறால்.
போடுறாரு பாருங்க.
ஓ, ஐ ஐ இதுக்கு நாங்கள் மஞ்சள் தூள், உப்பு, எங்களோட கறித்தூள் அப்படி போட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் ஒரு டூ ஹவர் கிட்ட விட்டு நாங்கள்.
என்னென்ன போட்டு குழச்சி வச்சானுங்க இதுக்கு? ஆ ஆ என்ன? ஆ மரைன் பண்ண விட்டானுங்க.
யா, டூ ஹவர் விட்டு நாங்கள். Maybe mostly two three hours வந்திருக்கும். இப்போ கொஞ்சம் லேட்டாண்டவாடியா, அப்போ தான் கொஞ்சம் கூட ஜம்மியை கொடுக்கும்.
யா யா யா. ம்
உடனுடனே எல்லாம் போட்டால் வராது.
வராதோ?
ரசித்து சமைக்கணும் சாப்பாடு சமைக்க.
அது சரி, கட்டாயம் பொறுமையாக இருந்து சமைக்கணும்
தாங்க.
யா, பொறுமையாக சமைக்கணும்.
என்ன?
இங்கே பா எங்கடப்பா இதுவும் கொண்டு வந்திருக்கேன் பாபிக்கு போடுறதுக்கு உங்களுக்கு. இறால்ல பாபிக்கு.
ஆ அங்கே இதில் ஆ இறாலையும் பாபிக்யூவா?
யா, இறால்ல பாபிக்கு.
ஓ
இன்றைக்கு இங்கே கனடானே விடுறையில.
இன்னைக்கு
சாப்பிட மாட்டேன்.
மீன் பொரியல்.
ஓ,
இது நல்லது கிரில் டக்குண்டு தான்.
ஓ
கொஞ்சம் நல்ல ஸ்ட்ராங்கானது ஒரு
ம்
இந்த கீழே என்ன இது போட்ட நீங்களோ?
There you go.
இந்த ஆ
அது இது வடியும். ம் இல்லை சாக்கோ இல்லை கேஸ்
கேஸ்.
எங்கேயம்மா இதெல்லாம்?
சாக்கோ தான் நல்லதுன்றவ.
ஓ, அது அதுக்கு கொண்டல
ஓ சாக்கோ எடுக்கண்டா பர்மிட் வேணும்.
ஒரு கிரில்லும் ஒரு அடுப்பும், அடுப்பில் இறால்கள் பொரியுது.
இந்த நாட்டில் சேஃப்டியா?
இங்கே கிரில்ல சிக்கன் பாபிக்யூ.
இறைச்சி சாப்பிட மாட்டேன், சாப்பிடுவேன்.
இறால் சாப்பிடு, இறால் சாப்பிடுவீங்க.
பகீரதன் அன்னை என்ன மாதிரி இப்போ இப்படியெல்லாம் அங்கே பார்ட்டிகள் செய்கிற நீங்களோ போகிற நீங்களோ ஃப்ரான்ஸில்?
இவ்வளவுக்கு ரிச்சா செய்கிறீல்ல?
ஆ
ஆ சும்மா ஓரளவுக்கு இதாண்டு
சும்மா
இது இறால்.
அவனே இதுகளெல்லாம் செய்கிறோம் நாங்கள், பாபர்க்கு செய்கிறோம் நாங்கள்.
ஆ அங்கே அவ காணையில் தங்கச்சியை நேற்று முழுக்க நான் அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட வீடியோ ஆள்
ஆறு ஆ
உங்க கனவா இல்லை கொண்டு வந்து காட் பண்ண கனவா
அவர் அவருக்கு ஐஸ் வைக்கிறான். மூணாம் தேதி ட்ரிப் போக போகிறா அவளோட.
அப்படிதான் போல விடக்க என்ன?
ஓ ஆள் என்ன ரெண்டு போயிட்டா ஜாலினியை சொல்கிறேன்.
ஆ எங்கிட்ட யாழினியை சொல்கிறீங்களா என்ன? அவன் தானே பார்த்து கொண்டு அவன் நல்லா கலகலப்பாக சிரித்து சிரித்து எங்களை வரவேற்று,
அவ தான் சொல்கிறேன்.
இல்லை எதுக்கு இல்லை.
இவ அந்த ஆள் என்ன சொல்லுங்க, அப்போ வந்து ஆக்கினையில அனுப்பி விட்றாரு, போய் போய் கொஞ்ச நாளைக்கு ரிலாக்ஸாக இருக்கட்டுமான்ட்டு.
ஆமாடி சொல்ல முடியாத வரவேற்பேனே. அனுப்பி விடுற ஆக்கின சாலா முடிஞ்சு அனுப்பி விட்றேன்
ஓ இப்போ மூன்றாவது போகிறதுக்கு ஆள் ஐஸ் வைக்குது. நேற்று பார்த்தேன் அவரை பற்றி புழு புழுவான்னு புழுகுறான்.
ஆ புழுகு புழுவான்னு புழுகுறா என்ன?
அந்த ஆள் உங்களோட வீடியோவை பார்த்தோன்னு இருக்கு. ஏன்னா திகைச்சு போச்சு, இந்த இவ்வளோ காலத்தில் இல்லாத எல்லாம் என்னை பற்றி சொல்கிறான்.
அது
ஆள் இல்லை தானே,
உள்ள வந்துட்டீங்களா?
ஆ
ஆள் இல்லை தானே இப்போ கதைப்பான்.
உள்ள
நானும் அப்படிதான்,
ஆ
வந்துட்டீங்களா?
நானும் இருந்த இல்லாத புழுவெல்லாம் பற்றி
எந்த பேக்கில் வச்சுருக்கீங்க?
ஆ ஆ
சொல்லுவேன் என்ன. சரி கடைசி வரையும் மனம் இறாங்க என்ன. இப்போ நான் இங்கே கனடாவில் நிற்கிறது கேட்டு கொண்டிருக்கிறேன்.
ஆ
என்ன ஒரு அஞ்சா நாள் ஒரு கிழமை நின்றுட்டு போக முடியுது.
ஓகே.
சரி அங்கே திறக்கு பிஸ்னஸ் தான், அதோட எல்லாம் பார்க்கணுமா முடியாண்டு நிற்கிறாள்.
ம்
ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு வெடிக்கொண்டு வைப்பேன்.
ஆ ஆ எப் ம்
அங்கே வச்ச நான் அங்கே வச்ச நான் ஸ்ரீலங்காவில் அது மாதிரி ஒரு வெடிக்கொண்டு விட்டேன் சொன்னால் அது சில நேரங்களில் சிறு புஷ்வானமாக போனாலும் போகும், வெடிச்சு மேலே பறந்தாலும் பறக்கும்.
நான் கடிக்கிற ஒரே ஒரு ஆள் இவ தான், ஜாலினி தான்.
யாழினி
ஓ ஆள் இன்னும் விரையில தானே, அப்போ நாங்கள் இப்போ கடிக்கலாம்.
ஆ என்ன விரைவில்
ஆள் நின்றாலோட நான் மறுமொழி சொல்லுவேன்.
மறுமணம்.
கொஞ்சம் இஞ்சி எடுத்து விடுங்க.
ஆ
கிட்ட.
நீங்கள்
நான் good.
அப்போ என்ன பாபிக்கு சாப்பிட ரெடியா?
Uh, yeah, um, நான்
ஆ
அவர் அவர் பாபிக்கு தான் சாப்பிடுவார், ஒன்றும் சாப்பிட மாட்டார்.
சாப்பிட்றேன்.
ஆ
அவருக்கு பிடிச்ச ஒயிட் ரைஸ்.
ஆ அப்புறம் என்ன?
ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சிஎன் டவர் தெரியுது. இந்த பாருங்க, அந்த டொரண்டோன்ற டவுன் டவுன் சிஎன் டவர் இந்த பக்கம் தான் இருக்கு. பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லுங்க. இந்த கடற்கரையோட இங்கே தான் இப்போ பாபக்கியை ஓடினோம். இந்த பாருங்க, இதில் டென்ட் ஒன்று அடித்து எங்களோட தமிழ்கிழவன் அண்ணாக்கு இன்றைக்கு ஒரு சாப்பாடுன்னு சொல்லி இங்க பாருங்க, இதில் டென்ட் அடித்து
வச்சால் அந்த பொருள் எங்க இருக்கு?
இன்றைக்கு நான் சிவமதி இந்த சாப்பாட்டை பார்த்துட்டு இப்போ இப்போ வீடியோ போடுறா இல்லை ஒவ்வொரு நாளும் ஒரு கிழமையும் அந்த வீடியோவில் போ சொல்கிறதெல்லாம் உண்மையோடு சொல்கிறாங்க. சரியோ? இப்போ வடையூருக்கு அங்கே ஜாலினி விட்ட சாப்பிட்டாங்கன்னா உண்மையாக நல்லா தான் இருந்தது. இப்போ இந்த இறால் அதுகள் இதான் நான் ஃபஸ்ட் டைம் இங்கே நேரம் செய்து பாவுக்கு ஏதோ சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. என்ன நான் உண்மையை தான் சொல்லுவேன், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
அவியல் அவியல் பார்த்து வேணுங்க. நீங்க சாப்பாடு பார்த்து கேட்குறீங்க நல்லா.
கப் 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 தாங்க.
எனக்கு தெரியும் என்ன சாப்பாடு அதான்
என்ன சொல்றது எனக்கு தெரியும்.
சிவமதி இந்த வியூவர்ஸ் நீங்கள் உண்மையாக சொல்லணும் என்ன.
இதுதான் என் உயிர். பெரிய நம்பிக்கை இருக்குமா இருந்தால் இது சாப்பிட்டு
அப்போ சொல்லுங்கள் சிவமதி.
எனக்கு இன்றைக்கு
இருக்கா குடிச்சால்
ஆ
மணியா இருக்கு
எல்லாம்
விடிய அவ்வளோ நேரத்து
எங்களை.
எல்லாம் எல்லாம்
குழம்பிட்டேன்.
ஆ
நேற்றே நித்திர வரையில
இந்த இதில் போயிடும்.
ஆ அவன் அவன் நேற்று வேறு அண்ணாக்கு சமையலுக்கு நாலு மணி கிளம்பி சமைக்க வலிக்கிட்டான்னு வீடியோ விட்டா.
தாய்நாட்டுக்கு சூப்பர் ஜாமான்.
ஓ,
நாலு மணி. ஓ, இந்த என்னன்னு எனக்கு தெரியலைங்க. ஏன் நாலு
நீங்கள் வெளியே
அப்ப ஐயாவுக்கு பிடிச்சதை நான்
மணிக்கு போவா?
நீங்கள் வெள்ள கிளம்பிட்டானுங்க.
வாங்கிட்டேன்.
ஏன்னா விளாங்க இல்லை, ஒரு ஆளுக்கு
எல்லாம் ஒற்றுமையா இருக்க
இல்லை, உண்மையா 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 சமையல் என்ன கொஞ்சம்
சமைக்கிறதுக்கு இவ்வளோ. ஆ
ஐயா எனக்கு பாத்துறேன் என்ன திட்டு நோ ரெண்டு மாதிரி கிடக்கு.
கஷ்டம் கஷ்டம். வாக்கு மரக்கறியா
நான் அந்த பார்த்துட்டு யோசிச்சேன்.
ம்
நான்
அப்புறம் ஒன்றும்
ம்
கேஸ் வாட்டர் இருந்தால்
அலையாம மச்சங்கள் அலையாம அதுவும் பொரிச்ச குழம்பு
ஓ ம்
நான் கொண்டு வருவேன் அப்படியே.
அது உங்களை ஆ பாத்தி உங்களோட
பொரிச்சண்டா பாருங்க, பொரிச்சு வச்சு அப்புறம் எல்லாம்
வச்சு ஆமாம்
மருந்து நாங்கள் மீட் பண்ணிட்டோம்.
வச்சு வச்சேன்னா அப்புறம்
ஆமாம் அது ஒரு கதைச்செல்லாம்.
கொஞ்சம்
அது கொஞ்சம் கஷ்டம்.
காணும் காணும்.
ம்
அப்புறம் உள்ளி மிளகு சொதி மரக்கறி அப்போ எல்லாம் கொஞ்சம் மினக்கேடு.
ம்
அப்புறம் வர வர அதில் வரையும் பறக்கிறோம்.
மெனக்கெடு. ஆ
அது கொஞ்சம் மச்ச வரை தான் இறால் போட்டது.
ஆ
ஓ, இறால் போட்டது எல்லாம் செய்கிறோம்.
ஓகே ஓகே.
அதுதான் கொஞ்சம் எல்லாம் வந்து சுமைந்த ஒரு கையால் இல்லைங்க செய்யணும்.
ம்
எனக்கும் எல்லாம் குட்டி குட்டி ஆக்கள் அஞ்சு பேர்.
ஏன் நீங்கள் அம்மா ஹெல்ப் பண்ணுறீங்க?
ஒளி சிரிப்பு மட்டும் தான் சிரிப்பா, சிரிப்பும் கேமரா தான் பிடிப்பா. ஆனால் இல்லை அக்கா தங்கச்சி மேலே வடிவா பார்க்குறா.
ஆ ரைட்
எங்களோட குட்டிமாவுக்கு இன்றைக்கு தலையெல்லாம் கட்டினது அவ தான்.
ஆ right right.
Love லவ்வுக்கு வடிவான ஸ்டைலாக கட்டினது அவ தான்.
இவன் மூத்தவா ரெண்டாவதோ?
ரெண்டா
ரெண்டாவது
ரெண்டாவது.
என்ன உங்கள குடிங்க.
ஓ இங்கே
ஐஸுக்கு வைக்கல என்ன குளிர் தானே.
அவருக்கு இன்றைக்கு கனடா அன்னைக்கு welcome tea கொடுப்போம்னா அவர் கொஞ்சம் பிந்தி போட்டது.
இதில் இருக்கா பீட்டா coconut and ம் ம்
ஒன் ஓ கிளாக்னு சொன்னால் ஒன் ஓ கிளாக் வரும், இல்லாட்டி டுவெல் தேர்ட்டிக்கு வரும்.
என்ன சொ பொறுங்க, நான் வந்தது ஒன் தேர்ட்டி, எனக்கு டிராஃபிக் உண்டு.
அதுதான் ப்ராப்பர் டைம். என்னங்க
நான் உண்மையாக பன்னெண்டுக்கு இறங்கிட்டேன், ஒரு மணிக்கு நிற்க சரியான டிராஃபிக்.
நீங்க வரலாம், எப்போ ஆல்வேஸ் welcome. நீங்க வந்து சொல்லலாம், சோமதி என்ன சமைக்க போறீங்கன்னு சேர்ந்து சமைக்கலாம்.
ஓ ஆனால் பாருங்க, அங்கே ஒரு ஆள் இன்னும் வரவே இல்லை. அவள் படுத்திருக்கிறான் வீட்டை இருந்து வெளிக்கிடையில்.
ஓ, ஏன் இவ்வளோ லேட்டு?
அவள் பற்றி ஒன்றும் கதைக்கிறா இல்லை. பாருங்க,
இல்லை இவ்வளோ தூரத்துல இருந்து வந்து இன்னும் கூட வரணும்.
நேற்று நான் வீடியோ பார்த்தேன் நீங்களே, அவர் அவரை வாயே துறக்க இல்லை என்ன.
இல்லை, அவ அவ எனக்கு எனக்கு மெசேஜ் விட்டவ மெசேஜ் விட்டவ அவருடைய ஏதோ பிரச்சனையா?
ஓ ஆ
ஓ, அவர் வலிக்கிட்டு போகிறாரு இல்லையா? என்ன
சீரியஸா? நேற்று உங்களோட வீடியோவில் அந்த ஆளே வா துறக்க விட ஒரே கதை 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 கதை.
இன்றைக்கு இன்றைக்கு எல்லாருக்கும் ஆட்டிதான் ஜானியக்கான சிரிப்பா சிரிப்பால தான் கொஞ்சம் கோபம் குறைகிற மாதிரி இருக்கு.
ஆ
உள்ளுக்குள்ள கோபங்கள் இருக்கு, வச்சு ஆட்டிதான் எல்லாரும்.
வர்றது இல்லை. நான் அவ கடிக்கிறாள் அவள் தான், ஏன்னா அவள் தான் கடிக்கலாம். ஆள் திருப்பி கடிப்பா, ஆள் இல்லை இப்போ. அவள் கடிக்கிறதெல்லாம் விரைக்கும் நான் கடிப்போம், பிறகு நல்ல உள்ள மாதிரி இருப்போம்.
அதுவும் சரிதானே.
எடுங்க.
எங்கட சேனல்ல போட்டுடுவோம் சீக்ரெட்.
இது விருந்தினரை கூட்டி கொண்டு வந்ததுக்கு
வாங்க.
யா
என்ன?
ஆ, ஒரு சில்லண்டு தான் இருக்கு.
அப்போ அவ திருப்பி சொல்றா, ஔவையார் திருப்பி சொல்றான், காணக்கண் கூசுதையை கையெடுக்க நாணுதே நாணுக்க வாய் திறக்க மாட்டாதன் விணுக்கன் உடம்பெல்லாம் பற்றி எரிகின்றது ஐயையோ
என்ன இது?
அப்பா குறைங்க.
அன்பிலால் விட்ட உணவுன்னு சொல்லி என்ன. அப்படி அந்த உதாரணங்கள் வந்து அது மாற்று உதாரணங்கள். இது நீங்கள் எங்களுக்கு செய்கிறது உங்களுடைய அன்பால பரிமாறுறீங்க எங்களுக்கு என்ன.
யா அன்பு, எங்கட அப்பாவும் நாங்களும் அன்புக்கு அடிமை.
ஆ ஐயா அன்புக்கு அடிமை என்ன.
பாசம் தான். போவைக்கு ஒன்றும் கொண்டு போறோம் இல்லை, ஒன்றும்
ஆ, நீங்க ரைட் எடுங்க.
ஆ
அதான்.
கொண்டு போறோம் எங்க.
அதானே பெரிய
ஆ, அப்படியே நேரம் வாங்க.
அன்பு சுமையை அன்பு சுமையை எனக்கு மேலே போட்டிருக்கிறீங்க.
யா
எனக்கு கலட்ட மரம் இல்லைண்ணே இந்த இந்த இது.
நேரம் வந்து கடைசி
இது என்ன ஐயா, போவை கொண்டும் கொண்டு போறோம், அன்பு மட்டும்தானே ஐயா.
ஆ சரி, அன்பு தான் அன்பு தான் அன்பு தான் அப்பா
லெக்
இப்போ நாங்களுக்கு கொண்டுன்னு
மனசில் வைக்க
ஷோரில் ரைட் எடுங்க.
சொன்னா ஐயா ஓடி வரணும்.
ஓ கட்டேன்.
ஓடி வந்து எங்களோட அப்பாவுக்கு கட் பண்ணிக்க ஒரு
எங்கட வீடை தாண்டி தான் வாங்க.
ஏன் அதான் ஒரு சந்தோஷம்.
ஆறுதல், ஒரு ஹாப்பி, அதுதான் வரணும்.
ம்
ஒன்று கொடுக்குறதுல ஒன்றுமே அன்பு அன்பு இல்லை ஐயா.
அன் ஆ
காசு இருக்கு, இன்றைக்கு வரும் ஐயா, நாளைக்கு வராது.
ஆ
எல்லாரும் காசு இருந்தால் தான் மதிப்புன்னு சொன்னீங்க.
ஆ அன்பு தான் அன்பு தான் உலகத்தில் எல்லா அது எல்லா இடங்களையும் சொல்லியிருக்கு, எல்லா மதங்களையும் எல்லா மார்க்கங்களையும் சொல்லியிருக்கு.
அன்பு தான் எப்பயும் இருக்கணும், எப்பயும் அன்பு தான் இருக்கணும், சிரித்து கொண்டு இருக்கணும். ஏ கருணா அண்ணன் ஆல்வேஸ் சொல்லுவார், நீங்கள் தனியாக கஷ்டப்படக்கூடாது, வார ஆட்கள்கிட்ட ஒரு ஒரு சாப்பாடை கொண்டு வர சொல்லுங்க, ஏன்னா எல்லாம் கஷ்டம் வந்து எந்த நேரம் சொல்லுவார் அவர்.
ஆ ஆ ஆ
உண்மை உண்மை உண்மைதான்.
எந்த எந்த நேரம் சொல்கிறது என்ன என்ன நூறு தரம் சொல்லுவார்.
என்ன சமைய வைக்கிறன்றது தனியே.
அந்த அவர்கிட்ட அன்பு எந்த நேரம் என்னட்ட இருக்கிறது.
ஆ ஆ
அப்போ அவர் அவரை நினைச்சினா, ஓ கூப்பிடுங்கப்பா கூப்பிடுங்கப்பாண்டு. அப்போ எங்கட பார்த்தா உங்கள் ஓ உங்களோட பார்த்தா உங்களுக்கு பிடிச்சா சரியம்மா கூப்பிடுவோம்மா.
கடைசியாக வந்து சேர்ந்துட்டாரா?
அப்பா ஸ்வெட்டர் ஐயா கொண்டு மாதிரி எடுத்துட்டேன் பிறகு.
இல்லை எனி வெக்கைக்கு நிற்க ஓகே.
ஓ
ஓகே
எனக்கு கொஞ்சம் பக்கபலமானண்டா ஹாப்பியாக செய்வேன்.
ஆ அதான் அது பக்கபலம் வேணும் கட்டாயம் என்ன.
இந்த வாவக்கியை போட்டு நிற்கிறார்.
எங்கட அப்பா பக்க எங்கட அப்பா பக்கபலம்.
ஆ
ம்
சொல்ல சொல்லுங்க,
அவர் அம்மா தானா?
ஓ
ஏன் ஆனால் எங்களுக்கு ஒரு
இப்போ என்ன மாதிரி?
சீலானா வந்திருக்கிறார்.
இல்லை அப்பா.
ம் நீங்கள்
சுட சுட பாவைக்கு போன முறை
எந்த நேரமும் நாங்கள்
ஆ
கலசனா கூப்பிட்டு
என்னென்னாலும் என்ன
பார்த்தேன் பார்த்தேன்.
பார்த்ததுக்காக நேற்று சீலனா கூப்பிடல கவலை.
வேலையிடத்துல வசமாக இருக்கும். இந்த சோசியல் போர்டு ரசானியா
ஆ
அப்போ நேற்று நாங்கள் போடுவோம் போடுவோம்னா சீலனா அடிச்சோன்னா நல்ல வெதரண்டு.
என்னை பார்த்து கவலைப்படுறதும் அவரால்.
ஆ
ஓ பிள்ளைகளை பிக்கப் பண்ண போவார்,
ஓகே, வீட்டையும் பார்க்க கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கும், இல்லை ஃபன்னாக
நல்லா இருக்கு. ஓ
பஞ்ச் பண்ணி
இருக்கும். வேணாம்,
இது இது ஃபன்னாக இருக்கு.
காசு நலியும்.
சீலனாக்கும் பிடிக்கும், நல்ல ஆசையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எனக்கு விருப்பம்.
அதான் கொஞ்சம் பேர், கணக்கான பேர்.
பிள்ளைகளானே முக்கியம்
ஆ
அது நாளைக்கு ஃபாதர் டே, அப்போ ஒரு சந்தோஷம் தானே.
குளிருக்கு கஷ்டம்னு சொல்லி பண்ணி கொண்டுவார். வேற எனக்கு சேத்தனி
ஆமாம் ஆமாம்.
ம்
ஆ எல்லாம் காட்டி கொண்டு வருவார்.
சாப்பாடு எல்லாம் கொண்டு வருவார். அம்மா பாவம், ஆனால் காசு கழியுமென்னு தெரியும், வாய் முக்கியம்
இங்கே பார்த்தீங்களா, வாக்கிய சிக்கன் இருக்குது, சொசேஜ் இருக்குது, ஹொட்டோக் இருக்குது, அங்கால
ஓட்டோக்கிற
கொண்டு
இறால் நல்லா
இறால் இருக்கு.
அதான் சில நேரம் ஒருக்கா வேலை இடத்துல தண்டை மாடுற அழுக வந்துட்டு,
பொரிஞ்சோன் இருக்குது. ம்
ஆ
ஏன் நம்ம அழுகுறீங்கன்னு சொன்னா, நான் திருரெண்டு அப்பா அப்பா நினைச்சு அழுதுட்டேன்னு, அப்பா இல்லாட்டி எப்படி இருப்பேன் டக்குன்னு நினைச்சா கவலை வேற.
சரி, ஐயோ.
சரி யோசனை எந்த நேரம் அப்பா அப்பான்னு.
இந்த இவ சொல்கிறது ஓரளவு நம்மள வேண்டாம். இந்த நிறமும் அப்பா அப்பான்னு கூப்பிட்றான்.
ஆ
அவ சொல்கிறது கடைசி வரையும் நம்பல. அது ஒரு நாளும் அப்பான்னு கூப்பிட்டதை நான் காணையில்.
ஒரு
அந்த ஆளை பற்றி நல்லா சொன்னதை காணையில்.
ஒரு ஒரு இது பெருத்த அநியாயம். ஆள் இல்லாத நேரத்தில் நல்லா அண்டி வைக்கிறீங்க எங்களுக்கு. நான் வைக்கிறேன். ஆனால் என்ன சொல்லுங்க பாப்பா,
ஆ
அவ பற்றி கூட சொல்ல நான் விட மாட்டேன். ஓ, நல்ல வடிவா எங்களை அழகாக வரவேற்று உபசரித்தவ.
ஆமாம்,
நீங்கள் இப்படி குறை சொல்றீங்கன்னு சொன்னால் ஆ கடிக்கிறதா?
நான் குறை சொல்லல, அவ அவ கடிக்கிறது. ஆ, அவ குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவ
கடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் இருக்கு. நல்ல சமையல் செய்கிறேன், நல்ல இறால் நண்டு எல்லாம்.
இல்லை, இப்போ கொஞ்சத்தால் வந்தாண்டா
ஆ ஆ
அங்க போடணுமா?
நீங்கள் ஒரு கதை சொல்ல நாலு கதை சொல்லுவா.
நாலு கதை சொல்லு.
அப்போ அவனோட கதைக்கு இல்லாத வரைக்கும் முன்ன தான் கதைக்கலாம்.
ஆ சரி, வரட்டுக்கும் பார்ப்போமா.
Okay okay.
அப்படி வர வேணுமே உங்களுக்கு இருக்கிறது காணும்.
உங்களே ஒரு மணிக்கு வர சொன்னேன், வந்தது இப்போ என்ன நேரம்?
ஆ நாங்க தெரியும் தானே கொஞ்சம் பிஸி உங்களுக்கு.
வந்து பா அப்போ பார்க்கிங் இப்போ வெயிட் பண்ணணும்.
ஆ நாங்க லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவோம், பார்க்கிங் ஃபைன் பண்ணுவோம். ஏதோ ஒரு வகையில கிடைக்கும் உங்களுக்கு, பாருங்களேன் கிடைக்கும்.
ஆ
நான் சொல்றேன் உங்களுக்கு.
ஆ
எங்க நிக்கிறோம் அதுல?
அந்த டென்ட்டில் இந்த அந்த அந்த டென்ட் தான்.
ஓ ஓகே வாங்க.
அப்போ விட்டுட்டு வேற விட்டுட்டு வாங்க.
ஆமா அந்த சைக்கிள் எங்க விட்டுட்டு வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துல எல்லாம் வாங்கல் பாவக்கி போனீங்கன்னா நல்லா இருக்குது. இன்றைக்கு வெதர் நல்லா இருக்குது. கண்ணாலை பிறகு இடமும் நல்லா இருக்குது.
நீங்க வெட்டி நீங்களே. இப்போ ஓகே ஆக்டிவ். இந்த பாடிய பார்க்க ஏதாவது ஓகே இல்லாத மாதிரி இருக்குதோ?
சாரி, கண்டபடி கிடக்கு.
எல்லாம்
ஏன்னு சொன்னா
எல்லாம்
அது பிரச்சனை இல்ல.
எஸ் ஃபேமிலியில எங்க எங்கட பிள்ளைகள் ஃப்ரூட் சலாட் செய்து கொண்டு வரீங்க.
ஓ
பாருங்க,
ஓ
நைஸ்.
காட்டுங்க.
சூப்பரா இருக்கு.
நல்ல வடிவ அடுக்கி வெட்டி எல்லாம் கொண்டு வரீனம்.
எங்க பேப்பர் பேப்பர் தாங்க, பேப்பர் தாங்க,
பாப்பா
Thank you thank you. எங்க
கனடா அண்ணா நிக்கிறார்.
பேப்பர் தாங்க இல்லையோ?
நேரத்துல ஹெல்ப் பண்ணுங்க.
ம்
என்னத்தை கொண்டு போறோமோ இந்த அன்பை அன்பை மட்டும்தான் கொண்டு போக போறோம்.
தாங்கோ
அன்புக்கு அடிமை.
ம்
அப்பா உங்களுக்கு நாலு வெங்காயம் ஓகேயாப்பா?
பே பேப்பர்
இல்லையே, இது சீன்.
இல்ல அக்கா இருந்தா தங்கச்சி இருப்போம்.
தங்கச்சி இருக்கான இல்லை, பக்கத்துல ஒரு நல்ல விருப்பமான ஆக்கள் இருந்தால்
வேற பிளேட் தாங்க.
யா
அந்த வேலை நல்ல இலகுவா போய் கொண்டிருக்கும்.
யா
எனக்கும் அப்படிதான் எடிட் பண்ணிக்க நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். என் வைஃப் வந்திருப்பா வந்திருப்பான்னு கண்டாச்சு வரையும் வேற என்ன.
அப்பா கொஞ்சம் கூட்டுங்க. ஏ
ஆனா என் தங்கச்சி வந்திருப்பாள்.
நான் அது செய்து முடிக்க வரையும் என்னால் நித்திரையும் கொள்ள இயலாது. நான் ஓடி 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 செய்துங்கோ செய்யுங்கோ.
ஆ அதான் கஷ்டம் என்ன.
ஆனா நான் லேட்டஸ்டா வந்து ரங்குவேன் எங்க சிவத்தக்காரில.
ஆ
அது சிவத்தக்காரர்
ஐயோ ஐயோ.
டாக்டர் சிரிக்கிறா அம்மா.
ஓ
என்ன செல்லக்குட்டிக்கு சொல்லுங்க, என்ன செல்லக்குட்டிக்கு எங்க இருக்கு கொடுங்க கொஞ்சம்.
எங்கே ஆள் நடுவில் அவா எடிட் பண்றான்.
அங்க அதுல இருக்கிறா. ஓ, இந்த சரண்யா சரண்யா ஆறுண்டே தெரியாது.
ஆ
ஏன்னா ஒரே மாதிரி தான் உடுப்பு.
போட்டுட்டு திருப்பி போட்டு விடுங்க. அம்மாவை ஓடும். அது கல்யாண வீடுண்டா விருப்பமா
அப்போ அப்போது அவ கட்டில் நின்று ஃபோன் கதைக்கு ஆள் தள்ள போட்டார். என்ன இதோடைய சோழியை முடிச்சு விடுவோமான்ட்டு.
ஆ அப்புறம் போயிடாதே, நாங்க கேமராவோட நிப்போம் போல. கம்பி தான் என்ன வேணும்.
அது தலைக்கு விழுந்தான்னு சொல்கிறோம் இல்லையே.
வாரோல
அவ கேமராவோட நிப்போமே சாட்சிக்கு.
நீங்கள் ஆ நீங்களே அப்படி எதிரியா இருந்தால் நாங்கள் என்ன
அப்ப இது விட்டு பாருங்க.
என்ன
ஆ
டிராகனுக்கு போங்க.
எங்கட எஸ் சிவமாதி பாருங்களா, இப்படி தான் நான் சமையலுக்கெல்லாம் இடித்து போடுறேன்.
அந்த நண்டெல்லாம் போடுவாங்க.
மாதிரி தான் இருக்கிறது.
இங்கே பாருங்க, ஊரில் அடித்த மாதிரி.
நீங்கள்
மகள் வந்து தங்கச்சின்ற
உள்ளி மிளகு,
உள்ளி மிளகா
மகளோட அவ போவா தண்டவாத்துக்கு.
உள்ளி மிளகு நண்டுக்கு கண்டிப்பா போட வேணும், போட வேணும்.
போடணும் கட்டாயம். என்ன மிளகு உள்ளி கட்டாயம்.
உள்ளி கண்டிப்பா போடணும்.
உள்ளி வாய்வு நண்டு வாய்வு.
நான் உள்ளி கூட போ போடுறத பொறிச்சு போட வைக்க வெங்காயம் வதங்கிக்க அதுதான் கொஞ்சம் மசாலாவை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும்.
ஆ அப்போ போட போடுறதா தூக்கி கொடுக்குமா?
உள்ளி மிளகும் புளிம்பா இறக்குற முட்டை போடும்.
என்ன
Okay okay.
நீங்கள் என்ன மாதிரி உள்ளி மிளகா போடுற நீங்கள் நண்டு கறிக்கு?
ஜி ஜி நாங்கள் ஒன்றும் போடுறதில்ல, வெறும் தண்ணிக்குள்ளே அவிச்சிட்டு தாரது. ஸ்பெஷலி உங்களுக்கு அவிக்காம தர வேணும் ஐயா.
அதுதான் தரணும்.
அவிக்காம தர வேணும் உங்களோட கடிக்கு.
அவிக்காமையா? ஓகே
நேற்று அதில் கட்டித்தனமாக சொல்கிற பையனை
ஆ
அவர் என்னத்தை வச்சாலும் சாப்பிடுவார்.
ஓ அவர் சாப்பிடு
அதான் என்னதையா
அந்த ஆள் என்ன செய்கிறது, என்ன செய்யலும்னு சொல்லுங்க பாப்பா.
சாப்பிடுவாருண்டா சாப்பிடுவார் தான்,
என்ன இதை செய்து இதை தான் சாப்பிடணும்னா அந்த ஆள் என்ன செய்யணும்?
சாப்பிடத்தான் வேணும்,
சாப்பிடத்தான் வேணும். வேற வழி
அதை தானே சாப்பிடணும்.
வேற வழி
நீங்கள் கடை வழியை
இல்ல. நானே தான் நானும் அதை தானே சாப்பிடுறேன்.
சரண்யா
ஆ அதான்
நீங்கள் சொல்கிறீங்களே நான் கடை வழியை சாப்பிடுவேன், அவர் கடையிலே சாப்பிட மாட்டார்.
கடையில சாப்பிட மாட்டார் தான், அது சொல்ல தெரியும்.
அப்போ என்ன செய்கிற? அப்போ அந்த ஆளு
நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல இல்லையே, கடையில போய் சாப்பிடுங்கன்னு சொல்றேன். அப்ப நானும் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா என்ஜாய் பண்ணல.
அப்பா பாவிச்சு விழுந்துடும் தட்டுல. ஓகே, எங்கெல்லாம் சூப்பராக வதங்கிட்டு இப்போ பாருங்க எப்படி கழுவி எல்லாம் கொண்டு வந்திருக்கு பாருங்க. நண்டை நண்டை பாருங்கள்,
நண்டு. ஆ ஆ
பெரிய நண்டு, நீலா நீலாங்கான் நண்டு.
நண்டு மாதிரி இருக்காங்கள பாக்க. நண்டு மாதிரி சுறுசுறுப்பா ஓட வேணும் வயிற்றுக்கு போ.
ம் நண்டு அங்கே சுறுசுறுப்பாக வர்றது அரைஞ்சி அரைஞ்சி போடுவான்.
ஓகே போடுங்க. நண்டு செத்த பிறகு வயிற்றுக்குள்ள போவோம்.
ஓடும் திரும்ப தான் சுறுசுறுப்பாக ஓடும்.
ஆனா அங்கட விட்டா நண்டு மாதிரி இருக்கு சொல்லி சொல்லுங்க.
ஓடி ஓடும் வேணாம், ஓடிடும் வேணாம். இதில் எனக்கு
அதான் பார்ப்போம்.
சின்ன நேரம் ஓடிடும் உங்க பிடிக்கும் முதல் பாஸ்தா
அங்கே வைங்க,
ஆமா
பதுங்கி இருக்கும், டக்குன்னு ஓடிடும்.
அங்கே வைங்க, மூடி போட்டு வாங்க.
இது பாருங்க
சிக்கன் கொடுங்க போங்க.
சூப்பரா மசாலாலாம் மெனிக்கான் மசாலாலாம் வேற.
அதுதான் கழுவோம்.
நல்லா வெந்திருக்கு.
ஆ
நல்லா வா வாட்டி இருக்கிறேன்.
ஆ அப்படி இறால் இறால் அப்படி இருந்தது வாட்டி இருக்கணும்.
வாடி இருக்கு, வாடி இருக்குன்னு சொல்லக்கூடாது, வாட்டி இருக்கிறேன். ஆ இறாலும் நல்லா அந்த மாதிரி இருக்குது.
இறால் அப்படி இருந்தது. மற்ற சொசேஜ்
ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணாம கேட்டு மிக்ஸ்
சோசும் அந்த மாதிரி சூப்பர். ஏன்னா நாங்கள் நண்டு வெயிட் பண்ணுறோம்.
நண்டு. ஆமாம்,
விழுந்து மிக்ஸ்
ஓகே ஓகே.
ஓகே.
பண்ணாம வெளியே.
இங்க வாங்க, பீச் கரையில.
இப்போ இதில் ஸ்டேக்கும் எல்லாம் கிடக்க, பீஃப் இருக்குது.
ம் இது சோட் ரிப்ஸ்.
ஆ
சோட் ரிப்ஸ் தானே நல்ல அந்த இந்த நல்லது.
ஆ என்ன நீங்கள் தான் மேரினேட் பண்ண?
நான் தான் மேரினேட் பண்ணி வட்டி இது பண்ணியிருக்கேன் பாருங்க.
ஆ
அதை சாப்பிட்டு போட்டு சொல்லுங்க. அதை
ஆ முதல்ல சொசேஜ் போட்டார், அப்புறம் சிக்கன் போட்டார், இப்போ இந்த என்ன பீஃப் போட்டு கிடக்கு, ஸ்டேக் போட்டிருக்கு.
ஸோ ஸ்டேக்
அங்கால இறால் முடிஞ்சு இப்போ நண்டு நடக்குது.
அப்படி இறால் இறாலும் சுட போகிறோம். இறால்.
ஆ, இறால் சுடப்பும் போவேன்.
ஓ
ஓகே, இங்கே எக்கச்சக்கமான சாப்பாடுகள் கிடக்கு.
ம்
அப்போ இன்றைக்கு பின்னேரம் முழுக்க ஒரே குக்கிங் தான்.
ம் ம்
கொஞ்சம் மிஞ்சாரு திருப்பிட்டீங்களாண்டா? என்ன கொஞ்சம் மிஞ்சாரு
எப்படி இருக்கா?
என்னன்னு சொன்னால் சிவமதி ஒரு மாதிரி குட்டியம்மாக்கும் பழகி போட்டா சமைக்க. இங்கே பாருங்க, குட்டியம்மா தான் கிளறி கொண்டு நிற்கிறான்.
வா குட்டிமா இல்ல
ஏதாவது வச்சு
அவள் குட்டியம்மா இல்லையே, ஆறா எல்லாம் ரெண்டுங்க.
இல்ல குட்டிமா வா, குட்டிமா ஓடி வாங்க, குட்டிமா ஓடி வாங்க,
உப்பை ஓட்டுறதுக்கு ஏதாவது வச்சிருக்கீங்க?
ஆ
இதுக்குள்ளையா? ஆ அப்படியே போடுங்க.
குட்டிமா வா. இவதான் எங்கட குட்டிமா.
Okay okay.
இங்க இவதான் அங்கட இல்லைங்க. Love love love
love love
என்ன ஒரு பாட்டுன்னு சொல்லுங்க, கடற்கரையில இருந்து எடுக்கிறதுக்கு.
love நண்டு கறி இவதான் எங்கட குட்டிமா. இவ சாலுமா.
ஆ சாலு அம்மா.
என்ன
ஆ சாலு அம்மா தான் முதல் கிண்டினோம். அவள் பாருங்க தானாவே வந்து எல்லாம் கிளறல் நடக்கு.
அவர் தான் சிக்கன் செய்து தந்தவர்.
அப்பா இதை காட்டித்தாங்கப்பா, எரிக்க போகுது.
பெரிய பெரிய ரச்சனைகள் பெரிய
என்னங்க?
இங்க பாருங்க, இது இது ஒரு இன்னொரு வித்தியாசமான அடுப்பு.
ம் இது நேரடியாக சிலிண்டருக்கு போட்டு இது இப்படி ஒரு பிரேக் இருக்குது, இதை போட்டு இதில் ஜாயின் பண்ணி போட்டு.
இதை டேங்கை நேரடியாக இந்த அடி போட்டுட்டு ஆ மணி இப்போ கொண்டு போகிறதுக்கும் ஈஸி.
ஓ கே இது கேம்பிங் கேம்பிங் தான் போட்டு.
சின்ன சின்ன இது. ஓ ஆமாம் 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 ஆமாம். ஸ்லோனில் இப்படி சின்ன அடுப்பு தான் டேங்கில் வச்சிருக்கணும்.
ம் ம்
நல்லா கூட கேஸ். இது அதை விட சின்ன, இன்னும் சின்ன
ம்
நல்லா இருக்கு.
அப்பா
இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்கிழவன்னா டிக்டாக்குக்கு ஒரு பாட்டுக்கு ஆக்ஷன் போட்டு வந்துருக்குறேன். நல்லா இருக்கு. வேறு ஜாலினி தங்கச்சி இருக்கா இல்லை, அவள் இப்போ பதினாறு முடிஞ்சு பதினேழு வாங்குது அவக்கு.
இல்ல இல்ல, பதினாறு முடிஞ்சு பதினாறு அரை.
ஆ பதினாறு.
இப்பவோ பதினெட்டு தான்.
என்ன ஸ்ட்ராபெரி சாப்பிடுங்க.
ஸ்ட்ராபெரி நீங்க சாப்பிட சொல்ல எனக்கு ஒரு மாதிரி இருக்குடாக்கு என்ன இருந்தாலும் சாப்பிடுறேன் நான். ஐயோ
அன்பு வச்சுக்கிறாங்கள கொண்டு
இனிப்பு
ஆ
அப்பளம் தான்.
ஹலோ அப்படியா?
ம்
இறால் வதங்கின பிறகு நாங்கள் வெங்காயம் ஆட் பண்ணோம்.
ஓகே,
கட்டிய மாத்தவா?
இது இப்போ ரெண்டாம் தரமா? முதல்ல முதல் நீங்கள் எல்லாம்.
அது அது இறால் பிரட்டல், இது
ஆ
இது இறால் வ வர
இறால் வரை.
நாள் வரையா?
வரைக்கு இறால் கொஞ்சம் போகிறோம்.
வரைக்கு போட்டு வரைக்கு இறால் போட்டு செய்தால் அது இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும்.
முருங்கை மிளகெல்லாம் போட்டு இறால் போட்டால் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஆசையாக இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு. ஆ
இங்கே அங்கே இங்கே முருங்கை மிளகு இல்லை இங்கே சரியா?
சரி.
முருங்கை இறால்
அதுவும் சேர்த்து செய்வா. நாங்க ஸ்விம் பண்ணி போட்டு வர போறோம்.
ஆ அவியல் போட்டு வர்றதுக்குள்ள சாப்பாடு ரெடி. இப்படி அந்த நாங்களும் குளிப்போம், அப்புறம் தவக்கமாக இருப்போம்.
சாப்பாடு ரெடி.
அதுக்கு போய்
ஆ ஸ்விம்மிங் உடுப்பும் போட மாட்டா, ஸ்விம்மிங் பண்ண மாட்டா.
ஓ, எனக்கு பிடிக்காதுங்க உடுப்பு பிடிக்காது.
உடுப்பு பிடிக்காதோ?
அந்த உடுப்பு அப்படியான உடுப்புகள் பிடிக்காது. என்ன பண்ண மாட்டாச்சு.
எக்ஸ்கியூஸ் மீ, அப்ப என்ன இது நல்ல கதையா இருக்கு. நாங்கள் எல்லாமே என்ன கூடாதோ ஸ்விம்மிங் உடுப்பு போடுறார்கள்?
இல்ல அப்படி போடுறதும் எனக்கு பிடிக்காது. ஏன்னு
அப்படி ஸ்விம்மிங் உடுப்புண்டோடனே அங்க போறது, எங்கேயோ போடுறது என்ன அந்த உடுப்புல?
ஆனால் இவ பா பாலியில எல்லாம் போய் போனவ தானே பீச்சுக்கெல்லாம்.
நான் நெக்ஸ்ட் லெவல். என்ன மாதிரி யாரும் என்ஜாய் பண்ண மாட்டீங்க.
ஆனால் இவ அதில் ஒன்றுலேயும் எங்களுக்கு என்ன ஸ்விம்மிங் கடற்கரையும் காட்டையில ஸ்விம்மிங் செய்ததும் காட்டையில என்ன.
காட்டல காட்டல ஒண்ணும் காட்டல.
கடற்கரை காட்டினான், ஆனா ஸ்விம்மிங்குள்ள போறத காட்ட இல்ல. நான்
அதுக்குள்ள கிண்டுற ஊக்கத்துல வெளியால கொஞ்சம் புல்லும் சாப்பிடுது. எது வரணும் சட்டிக்குள்ள நடுவில் அப்படிதான் கிண்டி கிண்டி கீழே போடுறோம். நேற்று போடணும், இல்லாட்டி இதுல மஞ்சள் வாசங்கள் வரையில இருக்கும். வர நல்லா எரிஞ்சு போடும், பச்சை வாசமா இருக்கக்கூடாது வர. சில நேரம் பாருங்க, ஒரு ஒரு ஆக்கள் இந்த சாப்பாடுல ஓ எங்கட விட்டு நாங்கள் ஊரில் சாப்பிட கொடுக்க மஞ்சள் வாசம் இருக்கும் மணக்கு. சில நேரம் தெரியுமா உங்களுக்கு வரையெல்லாம் மஞ்சள் வாசம் இருக்கு.
ஆமாம் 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 தூள்.
அது அது வறுத்து கொண்டு இருக்கும் வேணும். நேரத்துக்கு போட்டால் அது இந்த வாசங்கள்லாம் இருக்காது.
ம்.
இடையில போட்டால் தான் அந்த மஞ்சள் வாசம் எல்லாம் இருக்கிறது. பாருங்க,
இல்லை இப்போ பாபாக்கு குக் பண்ணுறால் மாறிடுதே.
எங்கட அப்பாவுக்கு கோபம் பெருமுவா? கோபம் வந்தா
இந்தா.
சரி.
ஓ, நல்லா இருக்கு. நான் மரியா செய்றீங்க.
ம். என்ன என்ன தமிழ்கிழவன் அண்ணா போறாராமோ?
ஒரு மணிக்கு வந்தவர் ஒரு மணிக்கு வந்தா எத்தனை மணிக்கு போகணும்? ஒன் ஹவர் போகக்கூடாது.
தமிழ்கிழவன் வந்தவர் இங்க, சரியா?
ஓ ஓ
சிவமதி எஸ் சிவமதி ஃபேமிலிட்ட வந்தவர்.
ஓ
அப்படி இருக்குங்க.
ரைட் டைமுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நிக்கல, ரெண்டு சிக்கனை கடிச்சு வீடியோ
ஓ
அப்புறம் அந்த தண்ணியில
எடுத்தார்.
ஓ
கழிக்கணும் கரண்டி.
யாழினியே எடுங்கொண்டு இந்த நண்டை இப்படியே பிடிச்சார். வலிக்கிட்ட என்ன வந்தவன் காட்டுறதுக்கு, சரியா?
ஆ ஆ இல்லை இல்லை இல்லை.
இது நாங்க விடுவோமா YouTubers? நாங்க புறம்பா ஒரு பின்னால ஒரு இது எதிர்கட்சியா தொடங்கிட்டோம்.
அதுல போடுமா நோய்
இப்ப இது
ஆ ஆமாம்.
அதுல
நியாயமோன்னு சொல்லி அவற்ற வீட்டுக்காரியே நாங்க கேட்போம்.
நியாயம்
இது நியாயமோ? இது நியாயமோ? இல்ல பாத்தீங்களா?
நான் பயந்துட்டேனே.
இல்ல, இது நியாயம் இல்ல.
இது அம்மாண்டா அம்மாண்டா.
நியாயம் இல்லை.
உங்களுக்கு உங்களுக்கு ரைஸ் போடுறோம் துவைக்க கூடாங்கோ.
ம்.
அதில் வந்திருந்து கடல் உணவுகள் சமைச்சு சாப்பிட்றோம்.
அப்படி எல்லா கறியும் அப்படி இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ஆ
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சொல்லும் தரம் இல்லை.
ஆ.
அதான் சும்மா செட் போட்டு செய்வோம். ஓ, போங்க.
ஒரு சின்ன ஒரு சேப்பாண்டு செய்து டீ ஒன்று
அதில் அங்கே வெயிட் பண்ணினேன்.
ஓகே, போங்க.
குடிப்போம்.
நீங்களும் அப்போ சரியில்லை, அப்புறம் கூட்டி
எனக்கு என்ன பரவாயில்லை.
ஸ்வீட் ஸ்மார்ட்.
போட்டு காவல் வைக்க கூடாது.
சரி, பாய் பாய் பாய்.
பாய்.
பாய் பாய் சொல்லுங்க, சாப்பிடுங்க.
பாய். சாரி, கீழே மினக்கிட்டாம்மா.
பாய்.